Ayyanar Thunai சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப கரெக்டா பிளான் பண்ணி நம்ம சோழன் மேல ஒரு திருட்டு பழிய போட்டுறாங்க. எங்க சோழனை வெளியே விட்டா வந்து நடந்ததெல்லாம் சொன்னா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம நிலா சோழன் சொல்றதை தான் நம்புவாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா சோழனை அடைச்சு வச்சுட்டு சோழன் பணத்து நகையோட எங்கேயோ எஸ்கேப் ஆயிட்டான். இப்ப நேரா சென்னைக்கு போய் சோழனோட குடும்பத்துல இருக்கிறவங்கள நாலு அரை அரைஞ்சு கேட்டா எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும். அவங்க எல்லாருமே சேர்ந்து பிளான் பண்ணி தான் இந்த பணத்தையும் நகையும் திருடி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பழி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம நிலா வந்து பாத்தீங்கன்னா சோழனை நூறு சதவீதம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. சோழன் கண்டிப்பா பணம் நகைக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டாரு, அவரை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த மனோகரனும் சோ- நிலாவோட அண்ணனும் வந்து பாத்தீங்கன்னா வேணும்னே வந்து இப்ப சோழன் மேல பழிய போட்டு சோழனை சோழன் மேல கேஸ் ஃபைல் பண்ணாலும் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நிலா என்ன செய்ய போறாங்க, சோழனை எப்படி காப்பாற்ற போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.